அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 45. யாரெல்லாம் நரகம் புகுவார்கள் என்று இந்த செய்யுளிலே மூன்றை கூறுகிறார் ஆசிரியர். என்னவெல்லாம் என்று பார்க்கலாம். ஆற்றானை ஆற்று என்று அலைப்பானும், அன்பு இன்றி ஏற்றார்க்கு இயவ கரப்பானும், கூற்றம் வரவு உண்மை சிந்தியாதானும் இம்மூவர் நிரயத்து சென்று வீழ்வார் என்று சொல்கிறார். திறமையில்லாத வேலைக்காரனை வைத்துக் கொண்டு வேலை வாங்குகிறவன், அவனுக்கு அதை விட ஒரு பெரிய கஷ்டம் எதுவுமே தேவையில்லை. இந்த சபாபதினு ஒரு படத்துல ஒரு வேலைக்காரன் வருவான். அவன் பேரு சபாபதி. முதலாளி எதை சொன்னாலும் அதுக்கு எடக்கு முடக்கா செய்யக்கூடிய ஒரு, அது சிரிப்புக்காக இருந்தாலும் கூட அதை மாதிரி ஒரு வேலைக்காரன் இருந்தா கண்டிப்பாக முதலாளி நரகத்துக்கே சென்று விடலாம். அதே போல இறப்பது என்றால் கையேந்தி பிழைப்பது என்பதே மிகவும் கொடுமையான செயல். அதையும் மீறி வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதற்காக யாராவது வந்து கையேந்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இல்லைன்னு சொல்றான் பார், அவனை விட மோசம் யாரும் கிடையாது. அவனாவது பிச்சைக்காரன், அவன் பிச்சைக்காரனோட பிச்சைக்காரன், பிச்சைக்காரனுக்கு இல்லைன்னு சொல்றான் அவன். இந்த உலகம் நிரந்தரம், நான் சேர்த்த பொருள்கள் நிரந்தரம், எல்லாம் எனதுதான், நான் தான் எல்லாம் என்று எவன் ஒருவன் நினைத்து கொண்டு மரணத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறானோ அவன் கண்டிப்பாக தவறு செய்பவனாக இருப்பான், அவனும் நரகத்திலே வீழ்வான் என்று இந்த மூவரும் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். ஆற்றானை ஆற்று என்று அலைப்பானும், அன்பு இன்றி ஏற்றார்க்கு இயவ கரப்பானும், கூற்றம் வரவு உண்மை சிந்தியாதானும் இம்மூவர் நிரயத்து சென்று வீழ்வார். நன்றி, வணக்கம்.